அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான chicken recipe தான் பார்க்க போகிறோம். chicken recipe தானே இது, இன்னும் யாருக்குமே தெரியாதா அப்படின்ட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் வந்து மோஸ்ட்லி யாரும் வந்து செஞ்சுருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மெத்தடு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் வெங்காயம் தக்காளி வந்து எண்ணெயில் வதக்க போகிறதில்ல, எப்படி செய்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இதோட டேஸ்ட்டு வந்து தனியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து chicken வந்து அரை கிலோ தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் மசாலா சேர்த்துக்க போகிறேன். இப்போது நான் அரை கிலோக்கேற்ற மாதிரி சிக்கனுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இதை உப்பு வந்து எதுக்கு சேர்க்குறோன்னா, நம்ம chicken வந்து உப்பு சேர்க்கும்போது அந்த சிக்கனுக்குள்ளே இறங்கி அந்த தண்ணியெல்லாம் தனியாக வெளியே வரும். இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது, chicken தண்ணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்கிறது வந்து உப்பு மஞ்சத்தூள், அது ரெண்டையும் சேர்த்து ஒரு பெரட்டி விட்டுட்டோன்னா நமக்கு வந்து அந்த எல்லாத்தையும் அந்த சிக்கனில் சேர்ந்து அந்த தண்ணி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ட்ரை ஆகும். இப்போ பாருங்கள், அதில் இருக்க chicken கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து வெளியே ட்ரை ஆகின்னு இருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து நீங்கள் லெமன் சேர்த்து ஸ்டோர் பண்ணி வச்சிக்கினீங்கன்னா கெட்டு போகாது. எத்தனை நாள் ஒரு மாதம் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா ஸ்மெல் வரும். அந்த மாதிரி இருந்தால் டேஸ்ட்டு போயிடுங்க. எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா கொஞ்சம் கல்லுப்பு இல்லைன்னா எலுமிச்சம் பாதி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிக்கினீங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து அது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இஞ்சி பூண்டு கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா டேஸ்ட்டு வந்து மாறிடுங்க. நம்ம எவ்வளோ தான் மசாலா போட்டாலும் அந்த இஞ்சி பூண்டுல ஸ்மெல் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு போயிடும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டேன் எல்லாமே சேர்த்து. இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் தண்ணியே சேர்க்கலை. நான் தண்ணி சேர்க்காமலேயே அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே எல்லாம் வந்து தனியாக வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் 2 வெங்காயம் வந்து அரை கிலோவுக்கு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இது வந்து சேர்த்துக்கின்னு இது கூட பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுதாங்க இதுக்கு ஹைலைட்டு. அது என்னன்ட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். நீங்கள் வீடியோவை வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு அடுத்தது நான் பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகா நான் சேர்த்து நான் அடுத்தது என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்க்க போகிறேன். சமையலுக்கு நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் 4 ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நான் வந்து க்ளோஸ் பண்ணி நான் லோ ஃப்ளேமில் வச்சிடுறேன். ஏன்னா வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கணும். நம்ம வந்து எண்ணெயில் வதங்கினா எப்படி இருக்குமோ அதை விட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. வதக்குனதே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் லோ ஃப்ளேமில் அதை வச்சு விட்டுடுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் முக்கியமான பொருள் சொன்னேன்னு இல்லைங்க, அது இதுதாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, சோம்பு அரை ஸ்பூனு, பட்டை வந்து 3 பட்டை எடுத்துக்கோங்க, கிராம்பு 3 கிராம்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாமே பொன்னிறமாக வதக்கிக்கணும். வதக்குனது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அரை துண்டு அளவு வந்து தேங்காய் நான் கட் பண்ணி எடுத்துக்கினேன். இப்போ வதக்குனது எல்லாம் இதில் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சி அளவுக்கு நான் வந்து இப்போது அரைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூடுதலாக பார்த்திங்கன்னா நம்ம என்ன சேர்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம். அடுத்தது என்னென்னு பார்த்திங்கன்னா சக்தி மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன். அடுத்தது என்னென்னு பார்த்திங்கன்னா chicken மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அது ஆப்ஷன் தாங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்பைசஸ் போட்டிருக்கனால அது சேர்க்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஆனாலும் ஒரு சில பேருங்க chicken எடுத்தால் அந்த chicken மசாலா சேர்க்காம சமைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சிட்டிக்கு சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா கூட அது தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்மளுக்கு கரம் மசாலா chicken மசாலா எதுவுமே தேவை கிடையாது. தேவைப்படுறவங்க சேர்த்துக்குங்க, ஆப்ஷனல். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் அந்த ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா வந்து வதக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு அது வந்து கொஞ்சம் எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். இப்போ வந்து அந்த தண்ணி இழுத்துக்கிச்சு. இப்போ நம்ம வந்து அந்த தேவைக்கேற்ற அளவு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நம்ம கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் விட்டுட்டு 5 நிமிஷம் அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வைங்க. ஏன்னா நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சோன்னா எண்ணெய் வந்து தனியாக திரிஞ்சு வருங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். மசாலா தனியாக எண்ணெய் தனியாக இருக்குங்க. இதை இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வெங்காயம் தக்காளி கூட தெரியாது, அரைச்சி ஊற்றின மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்ட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோவும் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா குக்கிங் டிப்ஸ் மட்டும் இல்லாமல் பியூட்டி டிப்ஸு, பெண்கள் வந்து வீட்டிலே இருந்து எப்படி மாதம் சம்பாதிக்கலாம் அந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லிட்டு வரேன். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பார்த்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.